ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மீசநல்லூர் 5ம்வகுப்பு மாணவர்கள் அரண்மனையை பற்றி கூற வந்துள்ளனர்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் அரண்மனை பற்றி பேச போகிறோம்.
நாங்கள் திருமலை நாயக்கர் மஹாலை பற்றி பேசப் போகிறோம். திருமலை நாயக்கர் அரண்மனை நாயக்கர் அரசு மரபால் 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கலைநயமிக்க அரண்மனையாகும்.
திருமலை நாயக்கர் அரண்மனையில் தென்னிந்தியாவில் மிகவும் புகழ்பெற்ற அரண்மனைகளுள் ஒன்று.
நாங்கள் தஞ்சாவூர் மராத்திய அரண்மனை பற்றி பேச வந்துள்ளோம். தஞ்சாவூர் மராத்திய அரண்மனை தஞ்சாவூர் நாயக்கர் ஆட்சியில் கட்டப்பட்டது.
பின் மராத்தியரின் அதிகாரப்பூர்வ இல்லமானது.
நாங்கள் பத்மநாபபுர அரண்மனை பற்றி பேசப் போகின்றோம்.
திருவாங்கூர் ஆட்சியாளர்களால் பத்மநாபபுர அரண்மனை கன்னியாகுமரி மாவட்டத்தில் கட்டப்பட்டது. இது அழகிய வரலாற்று சின்னமாகும்.
கேரள கட்டடக்கலை அமைப்பில் மரத்தால் உருவாக்கப்பட்ட இந்த அரண்மனை கலை மற்றும் கைவினை திறனுக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. இங்கு ராஜமாதா அரண்மனை, சபை மற்றும் தெற்கு அரண்மனை போன்ற பார்வையிடங்கள் உள்ளது.
நன்றி.